Thaiveedu July 2025. குறைபாடுகள் நிறைந்த இந்திய தேர்தல் முறை. எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுவாஜினி. உலக அளவில் இந்தியா மிகப்பெரிய சனநாயக நாடாக கருதப்படுகிறது. 1947இல் சுதந்திரம் பெற்றது முதல் குறிப்பிட்ட இடைவெளியில் நாடெங்கும் தேர்தல் நடைபெற்று வருகிறது. நூற்றுக்கணக்கான கட்சிகளை தேர்தல் களத்தில் பார்க்க முடிகிறது. ஆயிரக்கணக்கானவர்கள் தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். கோடிக்கணக்கான இந்திய மக்கள் தவறாது வாக்களித்து வருகிறார்கள். இவை அனைத்தையும் பார்க்கும்போது இந்தியாவில் சனநாயக அம்சங்கள் பொங்கி வழிவதை போன்ற ஒரு தோற்றம் தெரிகிறது. ஆனால் ஆழமாக ஆராய்ந்து பார்த்தால் அதில் உண்மை இல்லை என்று தெரிய வரும். இந்திய தேர்தல் நடைமுறையை கூர்ந்து கவனித்தால் ஏராளமான குறைபாடுகள் நிறைந்து காணப்படுவதை காணலாம். மக்களாட்சியின் அடிநாதமாக இருப்பது பெரும்பான்மை என்ற தத்துவமாகும். அதாவது தற்போதைய பெரும்பான்மை என்பது ஒரு வாக்கு கூடுதலாக ஒருவர் பெற்றால் அவரே வெற்றியாளராகிறார். இதனால் ஒரு கட்சி பெறும் வாக்கு விகிதத்திற்கு ஏற்ப உரிய பிரதிநிதித்துவம் இந்திய நாடாளுமன்றத்திலும் மாநில சட்டமன்றங்களிலும் கிடைப்பதில்லை என்பது நிரூபணமாகி வருகிறது. இந்திய தேர்தல் முறையில் குறைந்த விகித வாக்குகளை பெற்ற கட்சிகள் அதிக இடங்களையும், அதிக விகித வாக்குகளை பெற்ற கட்சிகள் குறைந்த இடங்களையும் பெற்ற நிகழ்வுகள் ஏராளமாக உள்ளன. கடந்த கால தேர்தல் முடிவுகள். 2014ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் 31% வாக்குகளை பெற்ற பாஜக பாதிக்கும் அதிகமான இடங்களை பெற்றது. மறுபுறம் 19.3% வாக்குகளை பெற்ற காங்கிரஸ் வெறுமனே 44 இடங்களை மட்டுமே பெற முடிந்தது. 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சி 9.39% வாக்குகளை பெற்று ஓரிடத்தில் கூட வெற்றி பெறாத நிலையில் காங்கிரஸ் 9.46% வாக்குகளை பெற்று 6 இடங்களை பெற்றுக்கொண்டது. இதுபோன்று ஆந்திராவில் YSR Congress 39.61% வாக்குகளை பெற்று 4 இடங்களை பெற, அதைவிட குறைவான 37.79% வாக்குகளை பெற்ற தெலுங்கு தேச கட்சி 4 மடங்கு அதிகமாக 16 இடங்களை வென்றுள்ளது.
இந்திய மாநில சட்டமன்ற தேர்தலிலும் இவ்வேறுபாடு தெளிவாக தெரிகிறது. 2024 தேர்தலில் 39.37% வாக்குகளை பெற்ற YSR Congress 11 இடங்களை மட்டுமே பெற, 6% வாக்குகளை மட்டுமே கூடுதலாக பெற்ற தெலுங்கு தேச கட்சி 135 இடங்களை வென்றுள்ளது. ஒடிசாவில் பாஜகவை விட சற்று கூடுதலான வாக்குகளை பெற்ற பிஜு ஜனதா தளம் 51 இடங்களை பெற, குறைவான வாக்குகளை பெற்ற பாஜகவிற்கு 78 இடங்கள் கிடைத்துள்ளன. இவை மட்டுமல்லாமல் சிறிய கட்சிகள் மற்றும் சிறுபான்மையினர் சார்ந்த கட்சிகள் வாக்கு பங்கை கணிசமாக கொண்டிருந்தாலும் ஓர் இடத்தை கூட வெல்ல முடியாமல் போகின்ற சூழல் இந்தியாவில் இருக்கிறது. இதனால் மக்கள் விரும்பாத வேட்பாளர்கள் வெற்றி பெறும் நிலையும் ஏற்படுகிறது. இவ்வாறு தேர்தல் முடிவுகள் இருப்பதால் பெரும்பான்மை என்ற தத்துவம் பலவீனப்படுத்தப்பட்டு வருவதை பரவலாக காண முடிகிறது. மக்களாட்சி எனும் போது உண்மையான பெரும்பான்மை நிலைநிறுத்தப்பட வேண்டும். பிரதிநிதித்துவம் அனைத்து மக்களுக்குமானதாகவும் அனைத்து மக்களை உள்ளடக்கியதாகவும் இருக்க வேண்டும். இதற்கு தீர்வாக இலங்கையில் இருப்பதை போன்ற விகிதாசார பிரதிநிதித்துவ முறையை இந்தியாவும் பின்பற்ற முன்வர வேண்டும் என்று கூறப்படுகிறது. இலங்கையில் சில தேர்தல் மாவட்டங்களில் 1% வாக்குகளை பெற்ற கட்சிகளும் கூட உரிய பிரதிநிதித்துவத்தை பெற்று வருவதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். உடனடியாக இந்தியாவில் விகிதாசார தேர்தல் முறையை முழுமையாக அமல்படுத்த முடியாது போயின் பகுதி விகிதாசார முறையையாவது அறிமுகப்படுத்த தேர்தல் ஆணையம் முன்வர வேண்டும். இலங்கையின் நடைமுறையில் உள்ள உள்ளாட்சி தேர்தல் முறை இதற்கு நல்ல உதாரணமாகும். தேர்தல் முடிவுகளை தீர்மானிப்பதில் பணத்தின் பங்கு. இந்திய தேர்தல் முடிவுகளை நிர்ணயிப்பதில் பணம் அதிக அளவில் செல்வாக்கு செலுத்தி வருவதால் சாதாரண சமூக ஆர்வலர்கள் யாரும் தேர்தலில் போட்டியிட முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. கோடீஸ்வரர்கள் மட்டுமே சுலபமாக தேர்தலை சந்திக்க முடிகிறது. 2024 இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர்களில் 93% கோடீஸ்வரர்கள் ஆவர். இதனால் உண்மையான, சுதந்திரமான, நியாயமான தேர்தல் முறை சிதையுண்டு போகிறது. இதன் காரணமாக இலஞ்சம் ஊழல் பெருகத் தொடங்கிவிட்டது. தேர்தல் ஆணையம் வேட்பாளர்களின் செலவினங்களை நடுநிலையில் நின்று கவனிப்பதில்லை.
தேர்தல் ஆதாய நோக்கில் தனியார் நிறுவனங்கள் ஆளும் கட்சிகளுக்கு பெருமளவில் நன்கொடைகளை வழங்கி வருகின்றன. கடந்த கால தேர்தல் பத்திர ஊழல் இதற்கு நல்லதொரு சாட்சியாகும். இந்திய உச்ச நீதிமன்றமே இதனை கடுமையாக கண்டித்துள்ளது. இத்தகைய செயல் சுதந்திரமான நேர்மையான தேர்தலை சீர்குலைத்து விடுவதுடன் அரசின் கொள்கை முடிவுகளில் வெளியார் அமைப்பு செல்வாக்கு செலுத்தவும் வழிகோலுகிறது. இந்நிலையில் இவ்விடயங்களில் அரசின் தலையீடு இன்றி தேர்தல் ஆணையம் சுதந்திரமான முடிவுகளை செயற்படுத்த முன்வர வேண்டும். அரசின் பங்களிப்புடன் தேர்தல் ஆணையம் கட்சிகளுக்கு தேர்தல் கால நிதி உதவியை வழங்குவதன் வாயிலாகவும் இக்குறைபாட்டை சரி செய்யலாம். தேர்தல் களத்தில் குற்றவாளிகள். பணம் படைத்தவர்கள் மட்டுமே பெருமளவில் தேர்தல் களத்தில் நிற்பதை போன்று குற்ற பின்னணி உடையவர்களும் இந்திய தேர்தல் களத்தில் அதிக அளவில் இருப்பதை காண முடிகிறது. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அறிக்கையின்படி 543 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 46% மீது குற்ற வழக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதிலும் 31% மீது பாலியல் வன்கொடுமை, கொலை, கடத்தல், லஞ்ச ஊழல் போன்ற கடுமையான வழக்குகள் உள்ளதாக அறியப்படுகிறது. இவை ஆரோக்கியமான சனநாயக ஆட்சியை கலங்கப்படுத்திவிடும். தகவல் ஊடகங்கள் மீது இவர்கள் முதலீடு செய்வதன் மூலம் செல்வாக்கு செலுத்தி வருவதால் குற்ற பின்னணி தொடர்பான தகவல்கள் வெளியில் வராது போய்விடுகிறது. அதனால் வாக்காளர்கள் குற்றவாளிகளின் பின்னணி தெரியாமல் தேர்ந்தெடுத்து விடுகின்றனர். இந்நிலையில் உச்ச நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் கடுமையான குற்ற பின்னணி உள்ளவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக மாறுவதற்கு உள்ள வழிமுறைகளை தடுத்து நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றாகும். தேர்தல் வெற்றிக்கான வாக்குறுதிகள். அண்மை காலங்களில் கட்சிகள் கூறும் வாக்குறுதிகள் மீதான நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகி வருகிறது. கல்வி அறிவு குறைந்த, தனிநபர் வருமானம் குறைந்த மக்கள் அதிகம் உள்ள நாடு இந்தியா. தேர்தலின் போது நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை கட்சிகளும் வேட்பாளர்களும் அள்ளி வீசி வருகின்றனர். அதற்கான நிதி வருவாய் எவ்வாறு வரும் என்பது பற்றி தேர்தலில் பேசப்படுவதில்லை. வார்த்தை ஜாலங்களால் முற்றாக மக்கள் ஏமாற்றப்படுகின்றனர். அண்மை காலங்களில் மக்கள் பிரதிநிதிகள் யார் என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக இலவசங்கள் மாறி வருகின்றன.
இதனால் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது ஆரோக்கியமான சனநாயகத்திற்கு நல்லதல்ல. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் ஆழ்ந்து ஆராய்ந்து தேவையான கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். சாதி மத பிரச்சாரங்கள். நூற்றுக்கணக்கான சாதிய சமூகங்களும் பிரிவினையை தூண்டும் மதவாதிகளும் உள்ள நாடு இந்தியா. சாதி மத அமைப்புகளின் ஆதிக்கம் இந்திய அரசியலில் வேரூன்றி காணப்படுகிறது. இப்பின்னணியிலேயே தொகுதி வேட்பாளர்களையும் கட்சிகள் தேர்வு செய்கின்றன. இதனால் தவறானவர்கள், பொருத்தமற்றவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாகும் அவல நிலை ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. இதனால் சமூக பிரச்சனைகள் மற்றும் பொருளாதார விடயங்கள் முக்கியத்துவம் பெறாமல் போய்விடுகின்றன. சமூகங்களிடையே வெறுப்பு அரசியல் விதைக்கப்படுகின்றன. தேர்தல் ஆணையம் மக்களின் தேசத்தின் நலன் கருதி நடுநிலையுடன் கட்சி சார்பில்லாமல் கட்டுப்பாடுகளையும் தேர்தல் நடத்தை விதிகளையும் அமுல்படுத்துவது மிகவும் அவசியமான ஒன்றாகும். தகவல் தொடர்பு சாதனங்களின் வளர்ச்சி அபரிதமான நிலையை எட்டியுள்ள நிலையில் அரசியல் மற்றும் தேர்தல் விடயங்களில் ஊடகங்களின் பங்களிப்பும் செல்வாக்கும் படிப்படியாக உயர்ந்து வருவதை காண முடிகிறது. 2014க்கு பிறகான காலப்பகுதியில் ஊடகங்களை தம் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் தேர்தலின் போது ஆளும் கட்சிகளுக்கு ஆதரவாக செயற்படுவதாக கூறப்படுகிறது. இது சுதந்திரமான நியாயமான தேர்தல் முறையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. சனநாயக அம்சங்கள் புதையுண்டு போவதற்கு காரணமான பல்வேறுபட்ட செய்தித்துறைகளின் ஆதிக்கத்தை தடுத்து வரையறை செய்ய வேண்டிய பொறுப்பை அரசும் தேர்தல் ஆணையமும் ஏற்க வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையம் இந்திய தேர்தல் முறையை பலவீனப்படுத்துவதில் இந்திய தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய பங்குதாரராக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. தேர்தல் நடத்தை விதிகளை அறிவிக்கும் தேர்தல் ஆணையம் இதனை அமுல்படுத்த வேண்டுமென்ற அக்கறையை எப்போதும் காட்டியதில்லை. ஆயிரக்கணக்கான தேர்தல் புகார்கள் வந்த போதெல்லாம் நடவடிக்கை மேற்கொள்வதில் தடுமாற்றமே தெரிகிறது. மதம் மற்றும் சாதி சார்ந்த பிரச்சாரம், வழிபாட்டு தலங்களை தவறாக பயன்படுத்துதல் என்பன அரசியல் தலையீடு காரணமாக தடுக்கப்படவில்லை. பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் தேர்தல் நடத்தை விதிகளை மீறும் போது அல்லது அவர்கள் மீதான புகார்கள் வரும்போது அவர்கள் ஆட்சியாளர்கள் என்பதனால் நடவடிக்கைகள் எடுப்பதில் தயக்கம் காட்டப்படுகிறது.
அண்மையில் நடந்த இந்திய பாகிஸ்தான் போரை சிந்தூர் என பெயரிட்டு அதனை ஆளும் கட்சி தேர்தல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தி வருவதை உலகமே அறியும். ஆனால் அதனை தடுக்க தேர்தல் ஆணையம் முன்வரவில்லை. இது போன்ற செயற்பாடுகள் ஒருதலை பட்சமான ஆதரவு என்பன சம வாய்ப்பற்ற தேர்தல் முறைக்கு வழிவகுத்துவிடும். இந்திய தேர்தல் முறையின் சனநாயக விழுமியங்கள் மேம்பட முதலில் இந்திய தேர்தல் ஆணையத்தை சீர்திருத்த வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாகும். தேர்தல் ஆணையம் அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட சுதந்திரமான சுயேட்சையான அமைப்பு என கூறப்படுகிறது. ஆனால் தேர்தல் ஆணையர்களின் நியமனத்தில் பிரதம உள்ளிட்ட ஆளும் அமைச்சரவையின் முடிவே இறுதியானதாக இருக்கிறது. தேர்தல் ஆணையர் நியமன விடயத்தில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இருந்த அதிகாரம் சட்ட திருத்தம் ஊடாக அண்மையில் ஆளும் அமைச்சர் ஒருவருக்கு மாற்றப்பட்டது. இதனால் பிரதமரின் ஆதரவு பெற்றவர்களே தேர்தல் ஆணையத்தில் இடம்பெறுகின்றனர். இதன் காரணமாக ஆணையம் எப்போதும் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக செயற்பட வேண்டிய நிலை உருவாகிறது. எனவே நாட்டு மக்களின் நலன் கருதி தேர்தல் ஆணையர் நியமனம் மற்றும் செயற்பாடுகளில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது மிகவும் அவசியமாகும். தொழில்நுட்பத்தில் அபரிதமான வளர்ச்சியை எட்டியுள்ள பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகளில் வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடைபெற்று வர, இந்தியாவில் மின்னணு வாக்குப்பதிவு முறை பயன்பாட்டில் இருந்து வருகிறது. எனினும் அண்மை காலங்களில் பொதுமக்கள் மத்தியில் இயந்திரங்கள் மீதான நம்பகத்தன்மை குறைந்து வருவதையும் காண முடிகிறது. மின்னணு இயந்திரங்களின் பாதுகாப்பு குறித்த சந்தேகங்களும் அதிகரித்து வருகின்றன. இதனை குறைக்கும் விதமாக விவிபேட் என்ற புதிய ஒரு கருவி வாக்களிப்பு இயந்திரத்துடன் இணைக்கப்பட்டது. இதன் வாயிலாக வாக்காளர் தான் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை அறிய முடிகிறது என கூறப்பட்டது. அவ்வாறாயின் விவிபேட் கருவியிலும் பதிவான அனைத்து வாக்குகளும் எண்ணப்பட வேண்டும். ஆனால் நடைமுறையில் முழுமையாக எண்ணப்பட்டு வாக்களிப்பு கருவியுடன் ஒப்பிட்டு பார்க்கப்படுவதில்லை. மேலும் விவிபேட் கருவிக்கு அடுத்து கட்டுப்பாட்டு அலகு இருப்பதால் வாக்குகள் மாற்றப்படலாம் என்ற நிலை ஏற்படும் வாய்ப்பும் உள்ளதாக கூறப்படுகிறது. இவை நேர்மையான தேர்தல் வாக்களிப்பு முறையை சீர்குலைத்துவிடும். எனவே வெளிப்படைத்தன்மையுடன் மக்கள் நம்பிக்கையை பெறும் வகையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இத்தகைய குறைபாடுகள் வாக்களிப்பு முறையில் இருப்பதால் வெளிவந்த தேர்தல் முடிவுகளில் முரண்பாடுகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. உதாரணமாக 2024 தேர்தல் முடிவில் முதற்கட்ட தரவுகளுக்கும் இரண்டாம் கட்ட தரவுகளுக்கும் கால இடைவெளி அதிகமாக இருந்ததுடன் தரப்பட்ட தரவுகளிலும் வேறுபாடு காணப்பட்டதாக அறியப்படுகிறது.
முதற்கட்டத்தை விட இரண்டாம் கட்டத்தில் 6% வாக்குகள் அதிகரித்து காட்டப்பட்டது சந்தேகத்தையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. தொழில்நுட்பம் பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்துவிட்ட இக்காலத்திலும் இது போன்ற முரண்பட்ட நிகழ்வுகள் ஆணையத்தின் மீதான அதிருப்தியை அதிகரிக்கிறது எனலாம். 2024 நவம்பரில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்த 6 மாத காலத்தில் மகாராஷ்டிரா மாநில சட்டமன்றத்திற்கான தேர்தல் நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தலின் போது இருந்த வாக்காளர்களை விட சட்டமன்ற தேர்தலின் போது 49 லட்சம் வாக்காளர்கள் அதிகரிப்பதாக ஆணையம் கூறியுள்ளது. இவ்வாறு 6 மாத காலத்தில் திடீரென லட்சக்கணக்கான வாக்காளர்கள் அதிகரித்திருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறுவது ஏற்புடையதாக இல்லை. இவ்வாறு தேர்தல் தொடர்பான அண்மை கால சம்பவங்கள் திருப்தி தருவனவாக இல்லை. இதனால் குறைபாடுகள் நிறைந்த இந்திய தேர்தல் முறை உலக அரங்கில் விமர்சனத்துக்கு உள்ளாவது தவிர்க்க முடியாததாகிவிடும். நன்றி.